ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் பிரவீன் பூர்வார்க் ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்றது ஆல்ரெடி நான் வந்து ஃபஸ்ட் பேப்பர் அண்ட் செகண்ட் பேப்பருக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் இப்போ இது வந்து தேர்ட் பேப்பருக்கு என்னென்ன கொஷின்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்றத இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் அண்ட் தென் இந்த கொஷினுக்கான ஆன்சர்ஸ் அண்ட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது இல்லையா ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய இஸ் அ குட் டே ஹிந்தி பிளாக் ஸ்பாட் டாட் காமில் வந்து எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கொஷின்ஸ் ப்ளஸ் ஆன்சர் எல்லாமே வந்து அதில் இருக்குது நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம் ஜஸ்ட்டு கீழே இருக்கிற அந்த லிங்க்கு நான் கொஷின்னு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன் பிளாக் ஸ்பாட்னு அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும் அதுலேயே ஒவ்வொரு கொஷினுக்கான ஆன்சரும் வந்து நான் தனித்தனியாக ஒவ்வொரு கொஷினுக்கானதும் கொடுக்குறேன் ஓகே எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது நம்ம யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரியே அதுலேயும் வந்து ஃபாலோ பட்டன் அப்படின்னு ஒன்று இருக்கும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன நம்ம பிளாக் ஸ்பாட்டில் லிங்க்கை வந்து நீங்கள் ஃபாலோவும் பண்ணலாம் ஸோ அது மூலிமா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து மறுபடியும் சர்ச் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்புறம் அது எப்படி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோவும் வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவும் வந்து இந்த ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன் அதை பார்த்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்துக்குவோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லா படி எல்லோருக்கும் ஆல் தி பெஸ்ட் பாய்